மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய மூன்று குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி இந்தியா முழுவதும் வழக்கறிஞர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தமிழகத்திலும் திருச்சியிலும் வழக்கறிஞர்கள் கடந்த ஒன்றாம் தேதி முதல் உண்ணாவிரத போராட்டம், சாலை மறியல் என பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து இன்று காலை திருச்சி ரயில்வே நிலையம் முன்பு சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர்.
போராடுகின்ற மக்களை ஒரு தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி காலி குளத்தோட போராடுற மக்களையும் உண்ணாவிரதம் இருக்கிற மக்களையும் கைது செய்யக்கூடிய வகையில் மோடி இயற்றிய அந்த சட்டத்தை நாங்கள் வந்து அமல்படுத்த விட மாட்டோம். திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர்கள், தமிழக வழக்கறிஞர்கள் போர்க்குணத்தோடு போராடி மோடியை, மோடி போட்ட சட்டத்தை, பாரதிய ஜனதா கட்சியை ஒடுக்குமுறையை உடைத்து தகர்ப்போம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
சட்டங்கிற பேர்ல திருந்தாத சட்டத்தை போட்டிருக்காங்க. சட்டத்தை திருத்தவே இல்லை. சட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதில் மாற்றி அமைப்பே கிடையாது. அதில் மாற்றி அமைக்கிறேங்கிற பேரில் ஹிந்தியையும் ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் அவங்க உங்களுக்கு பிடிச்ச பேர் சங்கீதானா வச்சுக்க வேண்டியதா வீட்டில் உள்ளவங்களுக்கு, சட்டத்துக்கு வைக்கக்கூடாது. ஆண்டாண்டு காலமாக நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிற ஐபிசி, சிஆர்பிசி, சிபிசியும் எவிடன்ஸ் ஆக்டையும் மாத்திர உரிமை இருக்கு பாராளுமன்றத்துக்கு. அது முறைப்படி செஞ்சிருக்கணும். நூற்றி நாற்பத்தாறு உறுப்பினர்களை வெளியே அனுப்பிச்சிட்டு அவங்களாம் மோடி அரசும் அமித்ஷாவும் மக்கள் எல்லாம் பப்படா பயன்படுத்தி இந்த ஒரு சட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறத எக்காலத்திலையும் விட மாட்டோம். எங்கள் வழக்கறிஞர் ஒற்றுமை கட்டாயமாக ஓங்கும், கட்டாயமாக இதில் திருத்தம் வருங்கிறத நம்புறோம்.